வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் தனிமையில் இருப்பதாக உணர்கிறீர்களா? திருமண தடைகள், குழந்தை பாக்கியமின்மை, கடன் சுமை அல்லது வேலை பளுவால் ஏற்படும் மன அழுத்தம் உங்களை வாட்டுகிறதா? கவலை வேண்டாம். இந்த வீடியோவில் இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த தீர்வு உள்ளது. முருகப்பெருமானின் அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி இங்கே விரிவாக காணலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் எளிய பரிகாரம் முருகப்பெருமானுக்கு அரளி மாலை சாற்றுவதுதான் அந்த எளிய பரிகாரம். அரளிப்பூக்கள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தவை. இந்த மலர்களைக் கொண்டு மாலை தொடுத்து அவருக்கு சாற்றும்போது அவரது முழு அருளும் உங்களுக்கு கிட்டும் என்று நம்பப்படுகிறது. எப்போது செய்ய வேண்டும்? இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமைகளிலும் கார்த்திகை நாட்களிலும் செய்வது மிகவும் விசேஷமானது. இந்த நாட்களில் முருகப்பெருமானை அரளி மாலையுடன் வழிபடும்போது உங்கள் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த பரிகாரத்தால் கிடைக்கும் அளப்பரிய பலன்கள்: திருமணத் தடைகள் நீங்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு ஏற்படும் அனைத்து தடைகளும் நீங்கி விரைவில் நல்ல வரன் அமையும். kulanthai paakkiyam கிடைக்கும். kulanthai paakkiyam இல்லாதவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் மழலை செல்வம் கிடைக்கும். கடன் சுமை குறையும். கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கு கடன்கள் தீர்ந்து நிம்மதியான வாழ்வு அமையும். வேலைப்பளு மற்றும் மன அழுத்தம் குறையும். வேலை தொடர்பான மன அழுத்தம் நீங்கி அமைதியான சூழல் உருவாகும். thozhil munnetram ஏற்படும். உங்களின் தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபாரமான வளர்ச்சி ஏற்பட்டு நீங்கள் விரும்பிய உயரத்தை அடைவீர்கள். இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து உங்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமானின் அருளால் ஏற்படும் அற்புத மாற்றங்களை அனுபவியுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SHASTI STORIES YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் கமெண்ட் செய்து உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்க. விரைவில் ஒரு நற்செய்தி உங்களை வந்து சேரும்.